வணக்கம். இன்றைய பதிவில் ஆழ்வார்கள் பற்றி பார்க்கலாம். ஆழ்வார்களில் முதல் ஆழ்வார்கள் 3 பேர். அந்த முதல் ஆழ்வார்கள் 3 பேர் இயற்றிய 3 பாடல்களை பார்க்கலாம். வைணவ சமயத்தின் இறைவன் திருமால். திருமாலை போற்றி பாடல்கள் இயற்றியவர்களை ஆழ்வார்கள் என்று அழைப்பர். ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர். அந்த 12 பேரில் ஒருத்தர் பெண் ஆழ்வார், அவர்தான் ஆண்டாள் என்பது. முதல் ஆழ்வார்கள் என்பவர் 3 பேர்கள். அவர்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த 3 பேரையும் முதல் ஆழ்வார்கள் என்று அழைப்பர். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் 3 பேரும் காலத்தால் முற்பட்டவர்கள், அதனால் முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இவர்கள் பாடிய திருவந்தாதி 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதலாவதாக இடம்பெற்றுள்ளது. பொய்கை ஆழ்வார் இவர் பாடியது முதலாம் திருவந்தாதி. காஞ்சிபுரத்தில் உள்ள திருவகா என்னும் ஊரில் உள்ள பொய்கையில் திருமாலின் திருச்சங்கத்தின் அம்சமாக தோன்றியவர் இவர். இவரின் காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டாகும். இவரின் பாசுரங்கள் முதல் திருவந்தாதி என அழைக்கப்படுகின்றன. இதில் முதல் பாடல் பார்க்கலாம். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடர் ஆழியோன் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று. இதன் பொருள், வையம் என்றால் உலகம். இந்த உலகத்தையே அகல் விளக்காகவும் நீண்டு நிறைந்து காணப்படும் கடல் நீரை விளக்கேற்றுவதற்கு நெய்யாகவும் வெம்மையான சூரியனை சுடராகவும் கொண்டு விளக்கேற்றினேன் என்று குறிப்பிடுகிறார். யாருக்கு என்றால் திருமாலுக்கு. சிறந்த ஒளி வீசும் சக்கரப்படையை கொண்ட திருமாலின் திருவடிகளுக்கு பாடல்களாயே மாலை சூட்டினேன் என்கிறார் பொய்கை ஆழ்வார். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க இல்லையா, பூமாலை சூட்டினால் வாடிவிடும் என்று பாமாலை சூட்டினேன் என்று சொல்வார்கள். அதுபோலவே அழகிய தமிழ் பாடலால் பொய்கை ஆழ்வார் திருமாலின் திருவடிகளுக்கு பாமாலை சூட்டினார். அடுத்து பூதத்தாழ்வார். இவர் பாடிய பாடல்கள் இரண்டாம் திருவந்தாதியில் இடம்பெற்றுள்ளன. திருக்கடல் மல்லை எனப்படும் மாமல்லபுரத்தில் கௌமோதகி என்னும் பெயருடைய கதை என்னும் படைக்கருவின் அம்சமாக தோன்றியவர் இவர். இவரின் பாசுரங்கள் இரண்டாம் திருவந்தாதியாகும். பாசுரங்களில் பூதம் என்ற சொல் வருமாறு பாடல்கள் இயற்றியதால் பூதத்தாழ்வார் என பெயர் பெற்றதாக கூறுவர். அப்பாடல்: அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இது திரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான் என்று பாடுகிறார் பூதத்தாழ்வார். இதன் பொருள், இறைவலான் ஞானத்தமிழை அறிந்த நான் அன்பையே அகல் விளக்காக கொண்டு இறைவன் மீது கொண்ட ஆர்வத்தையே நெய்யாக ஊற்றி என் சிந்தையையே திரியாக வைத்து ஞானத்தால் சுடர் ஏற்றுகின்றேன். உலகத்தின் இருளிலிருந்து என்னை விடுவிப்பாயாக என்று வேண்டுகிறார் பூதத்தாழ்வார். பேயாழ்வார். இவர் பாடிய பாடல்கள் மூன்றாம் திருவந்தாதி. மயிலாப்பூரில் நந்தகம் என்ற வாளின் அம்சமாக குளத்தில் உள்ள செவ்வல்லி மலரில் தோன்றியவர் இவர். பக்தி கொண்டு பேய் பிடித்தாற்போல் ஆடிப்பாடி இறைவனை தொழுதமையால் பேயாழ்வார் என பெயர் பெற்றவர். இவர் இயற்றிய பாடல்கள் மூன்றாம் திருவந்தாதியாகும். பாடல்: திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன் ஆழி கண்டேன் புரி சங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன்பால் இன்று.
இதன் பொருள், இன்று என்னுடைய கடல் போன்ற வண்ணமுடைய பெருமாளிடத்தில், பெருமானே, நான் இன்று கடலைப் போல கருத்த நிறம் கொண்ட உன் திருமுகத்தை கண்டேன், உம்முடைய திருமேனியை கண்டேன், உன் திருமார்பில் மலர்ந்திருக்கும் லக்கிமியை கண்டேன், சூரியன் போன்ற அழகிய ஒளியை கண்டேன், யுத்த பூமியிலே சீறி எழுகின்ற சுதர்சன சக்கரத்தையும் பாஞ்ச சன்னியமாகிய சங்கையும் உன் திருக்கையிலே கண்டு சேவிக்கப் பெற்றேன் என்று இறைவனை கண்டதாக பேயாழ்வார் மகிழ்ந்து பாடல் பாடுகிறார். நன்றி.